எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாருங்கள் பேசலாம். ஹாய், யாரு வந்திருக்காங்க? அத்தை சொல்லுங்கம்மா, யார் வந்திருக்கீங்க? ஹாய் அக்கா மாமா. ஹாய் அக்கா மாமா. ஹாய்மா. ஹாய் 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 மணி, எப்படி இருக்கீங்க?
டேய் என்ன ஏன்பா கலாய்ச்சிக்கிற?
நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜான்சி சிஸ்டர், வணக்கம். நான் ஜான்சி. வாங்கள் ஜான்சி ராணி, வாருங்கள். ஹாய் மணி அண்ணா. மாமா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. எல்லாம் டெலீட் ஆயிடுச்சா? ஹாய். ஏய் ஓல்டு அக்காவா? தலை ஹாய் சொல்றான். ஹாய் மாமா, ரொம்ப ரொம்ப ஆயிடுச்சு.
ஹாய் தல. யாரு?
ஹாய் ராஜு பிரதர், வணக்கம்.
மாமா ரொம்ப கருப்பா ஆயிடுச்சு. நான் கருப்பாயிட்டேனாமா? டயர்டுப்பா.
ஹாய் சிஸ்டர்ஸ். எஸ்னா அது என்ன சிஸ்டர்ஸ்? உங்க நம்பர் சொல்லுங்க. ஏய் என்னாச்சு? சரி விடு. வெயில்ல போவீங்களா மாமா? மணி கேக்குறான். ஹாய் மணி. ராஜு ஜான்சி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? ராஜு என்னாச்சு? ராஜு பிரதர் என்னங்கள் கண்ணுக்கு எங்க கண்ணு தெரியலையா? நல்லா பிளே ஆயிட்டான்ப்பா. Jhansi sister Raju okay. Nikita sister இன்னும் ஏன் வரல? எங்க ராஜுப்பா நல்ல பையன் ஆயிட்டாமா. ஞாபகம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணு மாமா. ஞாபகமா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. எல்லாம் டெலீட் ஆயிடுச்சாம்பா. அக்கா மாமா வணக்கம். நான் காயு. ஹாய் காயுமா, வாருங்கள் வாருங்கள், welcome. சாப்பிட்டீங்களா?
செல் சார்ஜ் போட்டு வரேன். Okay okay Mani. Hi hi Thilaks brother, வணக்கம். மாமா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டாச்சு. இப்ப சாப்பிட்டு உட்காந்தோம். தல பக்கத்துல இருந்தாச்சு.
ஹாய் அக்கா. பேச மாட்டேன் மீடியா.
பேச மாட்டேங்கிறீங்களா?
ஹாய் அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா. ஹாய்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? தல பக்கத்துல இருந்தாச்சு. ஓ ஹாய் ராஜுடா. யோ இந்த லைவ்ல இப்படிலாம் வேற நடக்குமா? இருங்கடி ஒரு நாளைக்கு மாட்டி விடுறேன். சிஸ்டர் ஜான்சி சார் அக்கா நாங்களும் நாங்கள் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டீங்க காயுமா? ஹாய் ஜான்சி சிஸ்டர், உங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ண பதில் சொல்லல. ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்களேப்பா. சரி இல்லை மா மாமா ஹாய் ராஜா. Okay Mani, okay okay Mani, அது சரியாகட்டும்பா. என் தங்கச்சி. ம் ம். அக்கா நாங்க இட்லி எலும்பு கறி சாப்பிட்டீங்களா? அது என்ன எலும்பு கறி? என்ன கறி அது எலும்பு கறி?
எலும்புல ஒடிங்கிற கறி.
<laughs> சாப்பிட்டேன் ராஜு அண்ணா. இல்ல நீ லைவ் வந்த நான் மட்டும்தான் லைவ் பண்ணுவேன். அப்பா நீ சொல்லி வாய முடியலடா. அவங்க எழுந்துட்டாங்கடா, டயர்டா இருக்கு கிளம்பிட்டாங்க. ஆமா சார், சவுத் தெலுங்கு வணக்கம் வணக்கம். எனக்கு தெலுங்கு தெரியாது. அவரோட எலும்பு கறியா? யாரு பிளக்ஷன் அடிச்சு சாப்பிட்டியா என்ன காயு? என்னதானே ரொம்ப ஆட்டம் தான். தலை போயிட்டாங்க இரண்டு லவ்வர்ஸ். அப்படியா?
My channel பாரு, எஸ்எம்எஸ் பண்ணு. ஜான்சி சிஸ்டர் பதில் சொல்லல. ஜான்சி சிஸ்டர் முதல்ல லைவ் பார்த்துட்டு இருக்காங்களா தெரிய வேண்டாமாப்பா? என்னப்பா இது? நடிப்பு ஹாய் நடிப்பு.
நடிப்பு.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? குழந்தைங்க எல்லாம் நலமா? பிள்ளை நலமா? நீங்கள் என் நம்ம வீட்டில் வந்து என்ன சமையல்? மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாச்சு. அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. ஓகே மணி அண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. ஹாய் அத்தை, நான் லைக் போட்டேன். சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேம்மா. நான் நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். ஜான்ஸ் ஜான்சி அண்ணா, இதை விட நாலு முறை சொல்லிட்டேன். மகிழ்ச்சி. ஹாய் நிகிதா, வணக்கம். வணக்கம் வணக்கம். மா மாமா சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்கம்மா. நான் சாப்பிட்டு மாமா சாப்பிடாம இருப்பாங்களா? சாப்பிட்டோம். சுந்தரேசன் ஹாய்மா. அக்கா அவர் சாப்பிட்டது நான்கு தான் என்று சாப்பிட்டு அதுதான் இன்று வரவில்லையா? பில்லக்ஷன் கறி அது எலும்பு கறி இல்ல. ஆமாம்மா, முதல் எஸ்எம்எஸ்ல நம்பர் என் பாரு. ஹாய் நிக்கிதா சிஸ்டர். என்ன அத்தை சாப்பாடு? கலை ஹாய்மா. மீன் குழம்பு. அண்ணா அண்ணான்னு சொல்லும் போது நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். கித்தா உங்ககிட்ட என்ன சொல்லணும்னாலும் எனக்கு வெக்கமா. ஆமா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. Hi Nikita sister. Raju சடை கீழே கிளிப் வச்சு போடுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ ராஜு பிளாக் பண்ணு. ஹாய்மா, ஹாய். நிகிதா ஹாய்ன்னு சொல்ல சொல்லல. நிகிதா ஹாய் சொன்னேன், பதில் சொல்லை. கார்த்திக் ஹாய்மா. பண்ணிட்டேன் பிரதர். என்னன்னு தெரியலம்மா, என் தம்பிக்கு இன்னைக்கு அறிவிலாம் வருது. பொறுப்பான தம்பியா இருக்கானா, எனக்கே புல்ல அரிக்குதுப்பா. ஹாய்மா. கிளிப் வச்சு போடலாம், நாலு முடிதான் இருக்கு, இதுக்கு என்ன? ஆனா தேடணும்மா. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா கிளிப் வச்சு போடுறேன். ஓகே, பார்க்கலாம்.
இல்ல போய் கூப்பிடுங்க. இப்ப என் கணவரை கூப்பிடவா? புரியலையே. நிக்கிதா பேச இருக்கியா? நிக்கிதா பேசு. நிக்கிதா இல்லப்பா. ஹாய் திலக்ஸ் அண்ணி. ஐய திலக்ஸ் அண்ணி இல்லப்பா, காயு அண்ணி. ஹாய் காயத்ரி அக்கா. ஏய் ரெண்டு பேரும் சொல்றப்பா. ம். ஸ்லவர் ஹாய் ஹாய். முத்துக்குமார் ஹாய்மா. சடைக்கீழே கிளிப் வச்சு இப்ப போடுங்க, அந்த கிளிப் எடுங்க. மணி தம்பி வணக்கம். சுந்தரேசன் நைஸ் நைஸ், நன்றி நன்றி. ஓகேங்க. சாப்பிட்டாரோ? சாப்பாடும் ஆயிடுச்சு. மீன் குழம்பு சாதம். ஜான்சி எல்லாம் இருந்தால் நிகிதா பிடிக்கும், நிகிதாக்கு இருந்தால் ஜான்சிக்கு பேய் பிடிக்கும். மொத்தத்துல ரெண்டு பேருக்கு பேய் பிடிக்கும்பா. அவ இல்ல அண்ணா. காயத்ரி அக்கா சாப்பிட்டீங்களா? காயம்மா சாப்பிட்டியான்னு மணி கேக்குறாங்க. ஓகே ஜான்சி, மறக்காமல் எஸ்எம்எஸ் பண்ணு ஜான்சி. பேச மாற்ற மீடியா என்ன பண்றேன்க்கா? லைவ் போட்டுட்டு இருக்கம்மா. சாப்பிட்டுட்டேனா? நீங்க சாப்பிட்டீங்களா? மணி தம்பி நாங்கள் சாப்பிட்டோம். ஆமா, முதல்ல செல்ல சார்ஜர் போட்டு வராங்களாம். ஓகே காயத்ரி அக்கா, நீங்க ரொம்ப லக்கி. ஏன்? நான் இந்த அக்கா வந்து சென்னைமா. நீங்க எந்த ஊருப்பா? பேச மாட்டேன் மீடியாவா? காரம் நன்றி சொல்ல இல்லை. நன்றி நன்றி. பா. ஸ்ரீ அக்கா லக்ஷன் அண்ணா கல்யாணம் பண்ண சொல்லலாம்.
ஓகேப்பா, அவங்க லவ் ஸ்டோரி கேட்கலையே. பிலக்ஷன் கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோ. மணி தம்பி ஏன் நான் லக்கி சொல்லுங்க. கல்யாணம் பண்ணியிருக்கலாமா பிலக்ஷன், அதுக்குதான். அண்ணா ஜான்சி ராணி. சூர்யா சேர்ந்தது. நீங்கள் திருநெல்வேலி தானே? அப்படியா தெரிகிறது? ஐயோ திலக்ஷன் அண்ணா உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க காயத்ரி அக்கா. கண்களுக்கு அருகில் என்னப்பா இருக்கு? போடா லூசு பயல. ரெண்டு லவ்வருக்கு டெடிகேட். சொல்லவா சொல்லிடவா? ஐயோ மணித்தம்பி என்ன மாதிரி சொன்னார்? ராஜு நீ திறந்தலையாவா? மெம்பர்ஷிப் லைவ் போடுவீங்களா? எனக்கு அதை பத்தி தெரியாதுமா. யாருப்பா அது அக்காவை கலாய்க்கிறது? ராமர் சீதை லக்ஷ்மணன். டேய் டேய் ஏன்டா அக்கா உனக்கு ஒரு கவிதை சொல்லட்டா? ம் நல்ல விதம் சொன்னாங்க காயத்ரி அக்கா. லட்சணா எப்ப உங்களுக்கு உங்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார். புகழ்ந்தெல்லாம் சொல்ல மாட்டேம்மா, உன்னோட அன்பை வெளியே சொல்லுவாங்க. கனடா அவரு ஆமா ஆமா போடா. விதமாக என்ன நல்ல விதமான என்ன நல்ல விதம் விலாவரியா சொல்லுப்பா. காதுல கேக்குற மாதிரி சும்மா அடிச்சு சொல்லு. ஜான்சி இருக்கியா? ஐயோ காயத்ரி அக்கா எப்படி கேக்க எப்படி கேக்குற? இப்படி கேட்டா நான் எப்படி சொல்றதுமா? நீங்க நல்ல அப்படியே நீ நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கம்மா. இதுக்கு மேல விலாவரியா சொல்ல முடியாதுமா. ஆ, கட் பண்ணும்போது சொல்ல மாட்டேங்கிறேன்னா எனக்கே தெரியலப்பா. ஒர்க் முடிச்சுட்டு வரேன். ஆனா ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். லைவ் போடுற மாதிரி இருந்தா ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். பத்தரைக்கு முடிச்சிருவேன். ஒரு டைம் ஆஃப் அரை மணி நேரம் ஆஃப் அன் ஹவர்ன்ற. அக்கா சொன்ன மாதிரி தான் பாசம் சொன்னாங்க. அத்தாச்சி நலமா? நலம் நலம். நீங்கள் அண்ணாவை எப்படி பார்த்துருக்கீங்க? இருக்கேன் மணி அண்ணா. அத்தாச்சி ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரிப்ளே பன் பதில் சொல்லல மணி. சந்தோஷ் ஹாய், சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ராஜு, சாப்பிட்டியா? முதல் என் சேனலை முதல் என் சேனலை எஸ்எம்எஸ் பண்ணுமா. ஜான்சி நேரில் தான் பேச முடியல, மெசேஜ் பேசு. பதினோரு லைக். நன்றி நன்றி டா. ஆமா மணி, ஃபோன்ல சார்ஜர் போடுங்க, சுவிட்ச் ஆஃப் ஆகி செத்து போயிட போகுது. மணி தம்பி நான் நானும் நானும் பார்த்துக்கொண்டு என்னை நல்லா பார்த்து கொண்டே இருக்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசு வச்சா ஒ- ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம். Love you C sister, love long ஹாப்பியா இருங்க. லைஃப் லாங் ஹாப்பியா இருங்க. ஓகே காயத்ரி அக்கா. காவியா ஹாய் அக்கா. ஹாய்மா. சார் நீங்கள் அண்ணன் ராமன் சீதை மாதிரி இருக்கீங்க. ராமன் சீதை சீதை மாதிரி இருக்கீங்களாமா காயு? நீயும் லட்சணம்.
காவியா அக்கா சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? Thanks மணி அண்ணா. அக்காவுக்கு மனசுல தான் ஃபோன்ல சார்ஜரும் இல்லையே, அதையும் பார்க்கணுமே. நம்ம வீட்ல வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸ்மா காவியா. உடம்பில் அக்கா இல்லை உன்னை நினைக்கிறேன். நன்றி நன்றி Raju. Hi friends sister, love you sister சொன்னேன். மணி தம்பி ஓகே. மெசேஜ் பார்க்கலக்கா. நீங்க சொன்ன மெசேஜ் நான் பார்க்கலையா? சாரிம்மா. ஹாய் அக்கா. ஹாய்மா. லைனாக தான் வந்துட்டுருக்கு. My video S M S பண்ணு ஜான்சி. ஜான்சி நினைக்கும் போது நானு ஜான்சி நினைக்கும் போது ஏன் நிறைய முறை அழுதுருக்கீங்க? என்னாச்சு? அக்கா நான் ராஜு கிட்ட கொடுத்தப்பா. ஓ, அவன் பக்கத்துல தான் இருக்கானா? கொடுங்க. ஹாய் ஹாய்மா. அவ கூட பிடிக்க முடியல, அவ கையால் சாப்பிட முடியல, அவ கூட சண்டை போட முடியல, விளையாட முடியலையா? அச்சச்சோ, கவலைப்படாத கவலைப்படாதப்பா. ஓகே மணி அண்ணா. ஹாய் அன்பு. அடுத்த ஜென்மம் ஒன்று என்னதான் குழந்தையா பிறக்க வேண்டும். மணி தங்கச்சி பாசம் அக்கா. மோடிஜி என்னடா இந்த வார்த்தைய சொல்லிட்ட? கடவுளுக்கு அடுக்குமா? சாப்பிட்டேன். ஜான்சி லைஃப் மிஸ் மிஸ் பண்ண மாட்டீங்களா? Okay okay. சின் சேனலா? ஐயோ, ஏன்யா அப்படி அனுப்புறீங்க? அடுத்து ஒரு கவிதையா? யாருக்கு? அக்கா அண்ணா எங்க போனாங்க? எங்கேயும் போலமா, இங்கேதான் இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
சாப்பிட்டியான்னு கேட்டேன். ஏய் ராஜு, சாப்பிட்டியான்னு கேட்டேன். எப்படி இருக்கும்னு அக்கா பாரு. அப்புறம் வரேன். அவன் குண்டாக்கா இல்ல, அவங்க செல்வி அக்கா. எலெக்ஷன் வாருங்கள் வாருங்கள். அடுக்கும் அடுக்கும் உள்ளதை தான் சொன்னான். தலையிலே கொட்டுறவா. அக்கா, நான் உங்கள் தம்பி வந்து விட்டேன். அதாவது நீ அவனை போய் கேள்வி கேட்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டே வந்தது யாருன்னு. சொல்ல வேண்டாம், போலீஸ் தம்பி தான் வந்திருக்கார்கள். சிங்கிள் ஜான்சி சிஸ்டர் சரியா? ரொம்ப மிஸ் பண்றாங்கம்மா. ஜான்சி இல்ல, ஜான்சி ஊட்டி விட ஆள் இல்ல, ஊட்டி விட ஆள் இல்லையா? அண்ணா சரக்கு அடிப்பாங்கப்பா. நான் சரியான வாள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். Like done, thank you, thank you so much. Mani வணக்கம். அப்படியா ராஜு? அச்சோ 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 அச்சோ. சூரியன் செந்தில் எவன் பொண்டாட்டியே பார்க்க மாட்டான், அடுத்தவங்க பொண்டாட்டியே பார் பார்ப்பான் லைவ் போ. போட்டுக்கங்க போட்டுக்கங்க. Super super. இங்கே உடைந்த முடியலையா? ஓகே ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பத்தாயிடுச்சு. நான் இன்னைக்கு லைவ் முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து அதான் வெயிட்டிங்கோ, ஊட்டுறதுக்காக தான் வெயிட்டிங்கா? ஹாய் திலக்ஷண்ணா, வணக்கம். அப்புறம் செல்ல சார்ஜ் போட்டு வருகிறேன். அண்ணா உங்க ஃபீலிங் புரியுது அண்ணா. Hi village life, hi Mani வணக்கம். Raju Jhansi enjoy. Nikhil hi Nikhil. Thilaksha வணக்கம் வணக்கம். குச்சி ஹாய் ஹாய்.
என்ன என்ன ஒரு ஃபீலிங்ஸ் பண்ணு. I am from Chennai. நானும் சென்னை தான். சைடிஸா? ம் ம் வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு வா. விஷத்தை கொஞ்சம் வாங்கிட்டு வா. ரெண்டு பேருக்கும் மிக்ஸ் பண்ணி தரேன், சாப்பிட்டு சாவுங்க. ஜான்சி நீ தெரியல, புரிஞ்ச மாதிரி தெரியலையா? ஏன்னா பதில் சரியா வரல. ஓகேவா பிள்ளை மணி? சென்னை ஆவடி. நாங்களும் ஆவடி தாம்மா. வீடியோ அனுப்புங்க. Okay okay. My channel S M S பண்ணுங்க பண்ணுங்க பாருங்க. கார்த்திக் சூப்பர், நன்றி நன்றி. ஃபீலிங்ஸ் புரிஞ்ச ஃபீலிங் ஆயிட்டு அதுக்கப்புறம் அது பண்ணுவாங்கப்பா. அப்புறம் எங்கேருந்து போய் மெசேஜ் பண்றது? ஃபீலிங்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்புறம் பண்ணுவாங்க. ஓகே மணி, ஓகே. அண்ணா எனக்கு இருக்கு, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஜான்சிக்கு உடம்பு சரியில்லைப்பா. அப்பப்போ வந்து ஒரு வார்த்தையும் சொன்னாலும் ஓடி போய் சொல்லாதம்மா, வேண்டாமா. கை கூட அருப்பியா? ஐயோ என்ன அக்கா சொல்லு மோடி கேடி. ஓகே ஜான்சி, நான் ஒன்றும் சொல்ல. டன். வரேன் இல்லை நாளைக்கு. ஹாய்மா. ஓகேம்மா, இன்னைக்கு லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஃப்ரீ ஆயிட்டேன்னா ஆ நாளைக்கு கண்டிப்பாக லைவ் போடலாம். ஓகேங்களா? நாளைக்கு சீக்கிரம் லைவ் போடணும்னா இன்னைக்கு நான் சீக்கிரம் தூங்கணும், ரொம்ப டயர்டாக இருக்கு. பாய். இன்னைக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண, லைவ் வந்து உதவி செஞ்ச எல்லாருக்கும், ஜான்சி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்கு இன்று போல் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாற்பது நாலு நாலு வாட்ஸ்அப் அனுப்புங்கள் அக்கா மாமா நம்பர். நாளை சந்திப்போம். கண்டிப்பா கண்டிப்பா. உண்மையில அண்ணாவை நினைக்கலை. அழுவாதப்பா. ஓகேம்மா, ஓகே. ஒலிசண்ணா டன். அண்ணா அண்ணா குட் நைட், ஸ்வீட் ட்ரீம். ஓகேம்மா, எனக்கு யாரும் குட் நைட் சொல்லாதீங்க, நீங்களே சொல்லிக்கங்க. நானா கேட்டு வாங்குறதா இருக்கு. ஓகேம்மா, இன்னைக்கு லைவ் முடிச்சுக்கலாம். உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Selva selvi. பாய் அத்தை.